அனைத்திந்திய அனார முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி சின்னமாக இரட்டை இலையை ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளில் தன்னுடைய டெபாசிட் தொகை இழந்திருக்கிறது பதிமூன்று இடங்களில் மூன்றாவது இடத்திலும் இரண்டு இடங்களில் நான்காவது ஐந்தாவது இடங்களிலும் அதனுடைய நிலை இன்றைக்கு உருவாகியிருக்கிறது ஜெயக்குமார்களாக நான் பதில் சொல்ல தேவையில்லை அவர்கள் அவர் வாயிலிருந்து ஒரு நல்ல வார்த்தை கூட வராது என்பதை மட்டும் நான் தெரிவித்தேன் இந்திய திருநாடு விடுதலை பெறுவதற்கு முதல் குரல் கொடுத்த கொடுத்தமுத்தியோர் யாதவருடைய இருநூற்றி அறுபத்தி ஏழாவது குரல் பூஜையை முன்னிட்டு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் நிலைய உரிமை மீட்பு குழுவின் சார்பாக அவருக்கு எங்களுடைய புகழை செலுத்துவதற்காக வருகை புரிந்து அந்த மாவீரனுடைய புகழ் உலகம் முழுவதும் என்றும் உலகம் இருக்கும் வரை நிலைத்து நிற்கும் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து இன்றைக்கு நாம் சுதந்திர சுவாச காற்றை சுவாசிப்பதற்கு முதல் குரல் கொடுத்த மாவீரர் அலகுமுத்து கோன் யாதவ் அவருடைய புகழ் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல மாவீரருக்கு புகழின்ஞ்சி செலுத்திர்கா வந்திருக்கிறோம் இந்த நேரத்தில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி மாண்பு அம்மா அவர்களும் ஐம்பது ஆண்டு காலம் தங்களுடைய இரத்தத்தை சிந்தி வளர்த்த இந்த மாபெரும் இயக்கம் இந்த தேர்தலில் படு தோல்வி அடைந்ததுக்கு யார் காரணம் என்பதனை மக்கள் நல்ல தீர்ப்பினை வழங்கியிருக்கிறார் அனைத்து இந்திய அனார முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி சின்னமாக இரட்டை இலையை ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளில் தன்னுடைய டெப்பாசிட் தொகையை இழந்திருக்கிறது பதிமூன்று இடங்களில் மூன்றாவது இடத்திலும் இரண்டு இடங்களில் நான்காவது ஐந்தாவது இடங்களிலும் அதனுடைய நிலை இன்றைக்கு உருவாகியிருக்கிறது உருவாவதற்கு காரணம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் தொண்டர்களுக்கான இயக்கமாக தொண்டர்கள் இயக்கமாகத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தினை உருவாக்கினார்கள் நிறுவினார்கள் மாண்பு அவர்கள் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக இந்த இயக்கத்தை உருமாற்றினார்கள் இன்றைப்பே நடைபெற்ற இந்த பொதுத் தேர்தலில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் உள்பட பத்து தேர்தல்களில் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழக மாபெரும் இயக்கம் வீழ்ச்சி அடைந்திருப்பதற்கு யாருக்கு என்ன காரணம் என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும் இந்த நிலை தொடரக்கூடாது என்பதற்காகத்தான் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் இணைய வேண்டும் என்று அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை தொண்டர்கள் கூக்குரல் கொண்டிருக்கிறார்கள் மக்களும் இதே கருத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் நாம் என்னதான் கட்சியை பலமான கட்சியாக எடுத்து சென்றாலும் பொதுமக்கள் வாக்களித்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பதுதான் வரலாறு தேர்தல் வரலாறு இன்றைக்கு இருக்கின்ற நிலையில் பொதுமக்களுடைய கருத்தை நல்ல அபிப்பிராயத்தை நாம் இழந்திருக்கிறோம் இதுதான் தரிசனமான உண்மை ஜெயக்குமாருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தேவையில்லை அவர்கள் அவர் வாயிலிருந்து ஒரு நல்ல வார்த்தை கூட வராது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்திருக்கிறேன் இந்த கட்சியை படுபாதாளத்தில் தோல்வி மேல் தோல்வியை ஏற்படுத்திக் கொண்டிருப்பவர்கள் யார் என்பது உங்களுக்கு புரியும் இந்த தேர்தலில் இந்த படுதோல்வியில் நாம் பாடம் படிக்கவில்லை என்று சொன்னால் முதல் தோல் இந்த பத்து தோல்விக்கு முதல் தோல்வி தோல்விக்குரிய காரணங்களை அறிந்து புரிந்து நாம் அனைவரும் அந்தந்த பகுதிகளில் தொகுதியில் சென்று கட்சியை வலுப்படுத்தக்கூடிய பணியை செய்ய வேண்டும் என்று சொன்னோம் யாரும் கேட்கல இன்னைக்கு பேப்பரில் அதை பத்தி விளக்கமா சொல்லி இருக்கிறாங்க அறிக்கை விட்டாங்க அண்ணா திமுக ஓட்டு யாருக்கும் போடக்கூடாது நடுநிலை வைங்க சொல்லி எண்பத்தி மூன்று எண்பத்தி நான்கு சதவீதம் வாக்குப்பதிவில் இருந்தால் அண்ணா திமுக ஓட்டும் சேர்த்து தான் பதிவாகி இருக்கிறது நிலை இருக்கிறது அவர்கள் யாருக்கு வாக்களித்திருக்கார் என்பது தேர்தல் முடிவு தெரியும்